அரசியலில் கத்துக்குட்டிகளை பார்த்திருக்கிறோம். அண்ணாமலையை போன்ற ஒரு அரை வேக்காடு அரசியல்வாதியை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம். இந்திய நாட்டினுடைய சரித்திரத்தை எடுத்துக்கொண்டால் திருவாளர் நரசிம்மராவ் அவர்கள் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார்கள். அதே போல இந்திரகுமார் குஜரால், ஐ.கே. குஜரால் அவர்கள் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக வந்தார். திருவாளர் சந்திரசேகர் அவர்கள் அவரும் பிரதமராக தேர்தலுக்கு பிறகுதான் வந்தார். அதே போல திரு தேவகவுடா அவர்களும் தேர்தலுக்கு பிறகுதான் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். நடைபெறுகின்ற தேர்தல் என்பது நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் தானே தவிர நேரடியாக பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் அல்ல. எப்பவுமே ஒரு நபரை முன்னிறுத்துவது என்பது அமெரிக்க அரசியலுக்கு வேண்டுமானால் பொருந்துமே தவிர இந்திய ஜனநாயக அரசியலுக்கு பொருந்தாது. இந்த இந்திய நாட்டினுடைய இந்த அரசியல் வரலாறை திரு அண்ணாமலை அவர்கள் 20,000 புத்தகத்தை படித்தவர். 20,001வது புத்தகமாக இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு, எதற்கெடுத்தாலும் ஆடு உதாரணம் சொல்லுகிற ஆடு உதாரணம், ஆட்டினுடைய தலைவர் தேர்வு செய்யப்பட்டார் என்று எந்த ஆடு இந்த ஆடுகிட்ட வந்து சொல்லுச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அப்படி எங்கேயும் நடக்கல. இது ஜனநாயக தேர்தலில் தேர்தல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்ட பிறகுதான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக அமர்ந்து அவங்களுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பார்கள். இது கடந்த காலத்தில் இந்தியாவினுடைய சரித்திரம், அந்த சரித்திரம் நடைபெறும் என்பதை நினைவுபடுத்துகிறோம். இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது, வலுவாக இருக்கிறது என்பதனால் அவங்களுடைய உளறலில் இருந்தே நாம் இதை தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லிட்டோம்.
நான் அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் கூட வந்து கம்யூனிஸ்ட் கூட்டணி வச்சிருக்கு. ஆனா வந்து கேரளால வந்து காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் வந்து எகென்ஸ்டா இருக்கு.
ஒரு 20 ஆண்டு கால அரசியலாக இந்த அரசியல் இருந்து கொண்டிருக்கு. பினராயி விஜயன் அவர்கள் தெளிவாக பதில் சொன்னார். ஒருவேளை இரண்டாவது இடத்திலே காங்கிரஸ் அங்கே வர முடியாம போனால் அந்த இடத்திலே பிஜேபி வரும். ஆகவே அப்படி வரக்கூடாது, மூன்றாவது இடத்திலே போக வேண்டும் என்பதற்காகத்தான் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தான் பண்ண மாட்டாங்க. நேற்று அண்ணாமலை கேட்கும்போது கூட பெட்ரோல் டீசல் வந்து ஜிஎஸ்டி குள்ள வரது மாநில அரசு தான் தடுக்குது அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பத்திலிருந்து ஜிஎஸ்டி நாம் தேர்தல் அறிக்கையில் இந்தியா கூட்டணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பெரிய கட்சிகள் எல்லாம் தேர்தல் அறிக்கையிலே நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணி அரசாங்கம் வந்தால் GST 2 GST 1 தான் இப்போ இருக்கு. GST 2 என்பது வரும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த GSTயில் இருக்கக்கூடிய அனைத்து குறைபாடுகளும் GST 2வில் நீர்க்கப்படும், தீர்க்கப்படும், மாநில உரிமைகள் கவனிக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறோம். GST 1க்குள்ளேயும் இந்த பெட்ரோல் டீசல் வராது, அதுக்குள்ளேயும் அடங்காது. அதே போல அது தெரியாமல் அவர் ஏன் பேசுறாருன்னு தெரியல. மாநில கட்சிகள் ஒன்றும் தடுக்கல. மாநில அரசாங்கங்கள் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் பெட்ரோல் டீசலில் கூடுதலான வரிகளை நீங்க போடுறீங்க, அதாவது மாநில அரசுக்கு பங்கு போகாத அளவிற்கான வரிகளை நீங்க போடுறீங்க, அது தவறு என்று சுட்டி காட்டுறோம். இரண்டு, 2014 பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன வாக்குறுதி, நான் பிரதமரானால் அன்னைக்கு வந்து 70 ரூபா பெட்ரோல். அன்னைக்கு அவர் என்ன சொன்னார்னா, 30 நாளைக்குள்ள 50 ரூபாய்க்கு கொண்டு வருவோம்னு அவர் சொன்னார். 10 வருஷம் ஆச்சு, 110 ரூபா பண்ணிட்டாரு. இதை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த பிரச்சாரத்தை பண்ணி கொண்டிருக்கிறார். ஓகே.